Hello hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான PURE ஐம்பொன்னில் பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தாங்க. நல்லா அழகான ஃபினிஷிங்ஸில் மாடல் சூப்பராக இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா PURE ஐம்பொன்னில் பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்கலாம். நம்ம கிட்ட நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க ஐம்பொன்னில் ரிங் கலெக்ஷன்ஸ்லாம். ஸோ அதே மாதிரி தான் இதுவும் இருக்க போது. போட போட உங்களுக்கு தொடங்கிட்டே இருக்கும். நம்ம ரெகுலராக வந்து ஒரு கோல்டு பேங்கிள் வாங்குவோம் அப்படின்னா ரஃப் யூஸ்க்கு வீட்டில் போட்டுக்கிறதுக்காக ஒரு டிசைன்ஸில் வாங்குவோம். அந்த மாதிரியான டிசைன்ஸில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே சிம்பிளாக ரொம்ப அழகாக இருக்க போது அண்ட் PURE ஐம்பொன்னும் இருக்க போது நம்மளுக்கு இதே மாதிரி ஷைனிங் லாங் லாஸ்டிங்காக இருக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது. வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் இந்த சேம் பேங்கிள் தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குல்ல, இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக ஒரு கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. மாடலே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். எஸ், ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷனுமே இதே பேங்கிள் தான். இந்த பேங்கிள் சேலுக்குமே அவைலபிள் இருக்குது. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ஒரு எஸ் பேட்டர்ன் இருக்க மாதிரியான மாடலுங்க. மேலே பார்த்தீங்கன்னா மேலேயும் கீழே உங்களுக்கு லீஃப் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல அழகான ஃபினிஷிங், ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்குது. நம்ம எப்படி கோல்டு பேங்கிள் போடுவோமோ அதே மாதிரி இருக்கும். பட் ஒரு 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 பேங்கிளுமே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சவரனில் எடுத்தால் தான் நம்மளுக்கு வந்து அந்த வளையாமல் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஸோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு வளையாதுங்க. நல்ல அழகான பேட்டர்ன். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாதிரி பேங்கிள்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரெகுலர் யூஸ் வீட்டில் யூஸ் பண்ணது கூட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணால் நல்லாவே லைஃப் வரும். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த பேங்கிள் கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொரு ஸ்பெசிஃபிக்கான ஐட்டம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா டூ டென் சைஸ்மே அவைலபிள் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து டூ டென் சைஸ் அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்காதுங்க. ஸோ நம்ம கிட்ட டூ டென்மே அவைலபிள் இருக்குது. அது ஒரு ஸ்பெஷலான ஐட்டம் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Two four two six two eight பேங்கிளுக்கான price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ டபுள் நைன் மட்டும் தாங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Two double nine nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ டூ டென் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த ப்ரைஸ் வரும். த்ரீ டுவெண்ட்டி அந்த ரேஞ்ச் வரும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் நல்லா அழகான பேட்டர்னுங்க. லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ மோஸ்ட்லி நிறைய பேர் கேட்பீங்க, எல்லாமே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சிம்பிளாக இது வந்து என்னோட கோல்டு பேங்கிள், ரெகுலராக நான் வீட்டில் யூஸ் பண்ணுற பேங்கிள் இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ரொம்ப வந்து ஷைனிங்லாம் இல்லாமல் அந்த ஃபினிஷிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சேம் பேட்டர்னில் இருக்கும். நம்ம நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற பேங்கிள் இது. ஸோ அதே மாதிரி தான் இந்த ஐம்பொன் பேங்கிளும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது கோல்டு பேங்கிள் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இல்லைங்க. இது வந்து கோல்டு பேங்கிள் தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஜிஆர்டின்னு போட்டிருக்கோம்.
தெரியுதுங்களா? ஸோ இது என்னோட கோல்டு பேங்கிள். ஸோ அதே மாதிரி தான் உங்களுக்கு ஐம்பொன் பேங்கிள் இருக்கும். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படியே இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங்ஸ் எல்லாமே அப்படியே தான் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து இந்த மாடல் வந்து பிளெயினாக இருக்க மாதிரியான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே பாருங்கள், அவ்வளோ அழகாக கொடுத்துருப்பாங்க. உள்ளேயுமே வசதி, வெளியுமே சரி, நல்லா ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்கிறதுனால ரெகுலர் யூஸ்க்கு நல்லாவே அழகாகவும் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட் இந்த பேங்கிள்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதுவுமே PURE ஐம்பொன்னில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. சூப்பரான பேட்டர்னுமே சரி. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் புக் பண்ணிக்கோங்க. ப்ளெயினாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ரிஃப்ளெக்ஷன்ஸும் இருக்குது உங்களுக்கு. லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்கும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த பேங்கிள்ஸ்மே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Two four two six two eight size two double nine. Two ten available இருக்குது. வேணுன்றவங்க அதையுமே நீங்கள் என்கொயரி பண்ணிக்கலாம். என்கொயரி பண்ணும் போதே உங்களோட சைஸ் மென்ஷன் பண்ணிவிடுங்க. டூ டென் சைஸ் அவைலபிள் இருக்கான்னு ஒரு ஒன்ஸ் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபாஸ்ட் இந்த கலெக்ஷன்ஸ்மே நீங்கள் book nine eight four one eight six five six nine நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ சிம்பிளாக ரொம்ப அழகாகவே இருக்கும். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா தங்கத்துக்கு நிகராக அப்படின்னு நம்ம சொல்லும் போது நம்ம வந்து நம்ப முடியாது. பட் காமிக்கும் போது உங்களால் கண்டிப்பாக நம்ப முடியும். அதுக்காக தான் நான் இதை வச்சு காமிக்கிறேன். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற பேங்கிள் பாருங்க. இது வந்து உருட்டு பேட்டர்ன் பேங்கிள்ங்க. ஸோ சுற்றி வந்து உங்களுக்கு அந்த கோல்ட் பேட்டர்ன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஃபினிஷிங்ஸ் இருக்கும். மோஸ்ட்லி ஜாய் ஆல்காஸில் இந்த மாதிரி உருட்டு பேங்கிள் தான் நிறைய அதிகமாக இருக்கும். அதே மாதிரியான ஃபினிஷிங்ஸில் நம்ம இப்போ ஐம்பொன்னில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த பேங்கிள்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நான் இப்போ காமிச்சிட்டு இருக்க சைஸ் வந்து பார்த்திங்கன்னா டூ டென் சைஸ். நல்லா கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். ஸோ எனக்கு கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும் இந்த பேங்கிள். இந்த மாடல் வந்து two ten size pattern. So வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த பேங்கிள்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Two four two six two eight size அவங்களுக்கு two double nine price and two ten கேட்குறவங்களுக்கு த்ரீ டுவெண்ட்டி. ஸோ எல்லாமே வந்து ஒரே ப்ரைஸ் தான் வரும் உங்களுக்கு. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற பேங்கிள் இது வந்து கொஞ்சம் பட்டை பேங்கிள் சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைன் ஒர்க்கில் டிசைன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது என்னோட சைஸ் பேங்கிள். சிம்பிளாக நம்ம ரெகுலர் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வேர் பண்ணிங்கன்னா நல்லாவே அழகாக இருக்கும். ஃபினிஷிங்ஸுமே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாதிரி பேங்கிள்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒரு கையில் ஒரு பேங்கிள் போட்டாவே போதுங்க நம்மளுக்கு. நல்ல அழகான பேட்டர்னையும் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேங்கிளோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ டபுள் நைன் மட்டும்தாங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. டூ டபுள் நைன் நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க மாடல். லுக் வைஸ் அப்படி தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். டூ டென் சைஸ் மட்டும் ஒன்ஸ் நீங்கள் இன்கொயரி பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு அம்மன் உருவம் இருக்க மாதிரியான பேட்டர்ன். ஸோ இதுக்கு முன்னாடி காமிச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெகுலர் மூவிங் மாடல். இப்போ காமிக்கிறது எல்லாமே டிசைனர் மாடல். ஸோ இதில் வந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு டிசைன்ஸ் யூனிக்காக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
இதுலேயுமே உங்களுக்கு டூ டென் சைஸ் அவைலபிள் இருக்குது. கஜலட்சுமி அம்மன் உருவம் இருக்க மாதிரியான பேட்டர்னில் சிம்பிளாக ரொம்ப அழகான மாடல். ஸோ இதில் two four two six two eight size two double nine மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நடுவில் உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் மாதிரி சைடில் மட்டும் ஒரு லீஃப் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். ஸோ எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு டிசைன் டிஃப்ரென்ஸ் மட்டும் தான் வரும். சூப்பரான பேட்டர்ன் ஃபினிஷிங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. இதில் உங்களுக்கு two four two six two eight sizes available இருக்குது. டூ டென் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டூ டபுள் நைன் மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Two double nine nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற பேங்கிள் பாருங்க. இது வந்து டூ லைனில் இருக்க மாதிரியான பேங்கிள். இதுலேயுமே உங்களுக்கு டிசைனர் ஒர்க் ரொம்ப அழகாக கொடுத்துருப்பாங்க. ஸோ சிம்பிளாக இல்லாமல் கொஞ்சம் டிசைன் பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே PURE ஐம்பொன் பேங்கிள். நம்ம போட போட இதோட ஷைனிங்குமே ரொம்ப நல்லா அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த பேங்கிள்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்குது. வேர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த பேங்கிளோட ப்ரைஸ் உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. த்ரீ ஃபிஃப்டி. இதில் உங்களுக்கு two four two six two eight மட்டும் தாங்க இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். த்ரீ ஃபிஃப்டிக்கு ஒரு சூப்பர் ஃபினிஷிங்ஸில் ரொம்ப அழகான மாடல் பேங்கிள் கலெக்ஷன். நெக்ஸ்ட் இப்போ பார்க்க போகிற மாடல் பாருங்கள். இது வந்து த்ரீ லைனில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. மூணு கம்பி இருக்க மாதிரியான மாடலுங்க. இது வந்து ரொம்ப டிசைனுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் சுடிதார் போட்டாலும் சரி, ஜீன் போட்டாலும் சரி, சாரீ கட்டினாலும் சரி, இந்த டிசைன்ஸ்லாம் போடும்போது ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாதிரி டிசைன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் க்யூட்டான மாடல், அதுவும் ஐம்பொன்னில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. இது வந்து ஐம்பொன் காப்புங்க. மென்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரியான காப்பு, சிங்கிள் காப்பு. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும் பாருங்க. வேர் பண்ணிங்கன்னா நல்லா அழகாக இருக்கும். இது வந்து மென்ஸ் யூஸ் பண்ணுற காப்பு. இதுலையுமே மென்ஸ்க்குமே சைஸஸ் இருக்குது. நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. இந்த ஐம்பொன் காப்போட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டுவெண்ட்டி வருங்க. நல்ல அழகான ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது பாருங்க. அந்த ஷைனிங் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்குது. வேர் பண்ணால் நல்லாவே அழகாக இருக்கும். தண்ணியிலலாம் கூட நம்ம யூஸ் பண்ணலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ மோஸ்ட்லி பாடி ஹீட் அதிகமாக இருக்குது அப்படின்றவங்க கூட இந்த மாதிரி ஐம்பொன் காப்பு போடலாம். ஹீட் வந்து ரெடியூஸ் பண்ணும், கண்ட்ரோல் பண்ணும்னு சொல்லுவாங்க. நல்ல அழகான பேட்டர்ன் ஃபினிஷிங்ஸுமே நல்லா அழகாக இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த பேங்கிள் கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் அண்ட் சப்போர்ட்டிங்.